வணக்கம். முதல் முறையாக கூடும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் மாதம் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அதன் பின்பு முதல் பொதுக்குழு கூட்டமும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் முகவர்களுக்கான மண்டல மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற்றது. தமிழகமே எதிர்பார்க்காத அளவிற்கு கூட்டம் பெருகியது. ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என அனைவருமே விஜயை பார்த்து பயங்கொள்ளும் அளவிற்கு அந்த கூட்டம் இருந்தது. விஜய் 2 நாளும் தான் தங்கியிருந்த இடத்திலிருந்து முகவர்கள் கூட்டம் நடைபெறும் இடம் வரையிலும் ரோட் ஷோ நடத்தினார். சுமார் 2-3 மணி நேரத்திற்கு மேல் ஆனது இந்த ரோட் ஷோ முடிய. இப்படி விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழகத்தில் எழுந்துள்ளது. மேலும் தென் தமிழகத்தில் குறிப்பாக திண்டுக்கல், தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்களின் பூத் முகவர்களின் அடுத்த கட்ட மாநாடு இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் நடைபெற உள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஏற்பாடு முடிந்தவுடன் எப்பொழுது மாநாடு என்ற தேதி அறிவிக்கப்படும் எனவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் தேர்தல் நெருங்கி வருவதால் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி தொடர்பான விவாதத்தில் இருந்து வருகிறது. பல்வேறு கட்சிகள் கூட்டணியை உறுதி செய்துவிட்டது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு இதுவரையிலும் கூட்டணி அமைக்க எந்த கட்சியும் முன்வரவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் கூட்டியுள்ளார். இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த செயல்பாடுகள் என்ன என்பது குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நாம் நமது தலைமையில்தான் கூட்டணி வைப்போம். சமீப காலமாக அதிமுக, பாஜக உள்ள NDA கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணைய உள்ளது என்ற ஒரு செய்தி பரவலாக இருந்து வருகிறது. அது உண்மைக்கு புறம்பான செய்தி. அது போன்ற ஒரு எண்ணம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இல்லை என்பதை நாம் நமது கொள்கை பரப்பு இணைச் செயலாளரான CD நிர்மல்குமாரின் மூலம் தெளிவுபடுத்திவிட்டோம். அப்படி இருந்தும் கூட இந்த செய்தி வைரலாகி வருகிறது. மேலும் அது பற்றி விவாதிக்கப்படும். அதன் பின்பு நமது தலைமையில்தான் கூட்டணி வைக்க உள்ளோம். அதே சமயத்தில் நம்மோடு ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம், வராமல் கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நாம் தனித்து களம் காண உள்ளோம். அதற்கான பணிகளை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள பிரச்சனைகள் என்ன, நீண்ட நாள் பிரச்சனை என்ன, குறுகிய கால பிரச்சனை என்ன, மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், மக்களுக்கான ஆதரவு யாருக்கு உள்ளது, ஆளும் கட்சி எதிர்க்கட்சி போன்றோர்கள் மக்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கை என்ன, நம் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை என்ன, அது குறித்து விவாதிக்கப்படும் என்றும், மேலும் இந்த ஆலோசனையின் பேரில்தான் ஒவ்வொரு தொகுதிக்கும் மாவட்ட செயலாளர்கள் சென்று மாவட்ட நிர்வாகிகளோடு தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டும். நாம் புதிய கட்சி என்பதனால் ஒரு சில மக்கள் நம்மை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் பேசுகின்ற வகையில் பேசினால் அனைத்து மக்களும் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். நமக்கான திட்டம் என்ன என்பதை நாம் தெளிவாக அறிவிக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த 2 தொகுதிகளிலும் நாம் சிறப்பாக செயல்பட்டால் வெற்றியை பெற்றுவிட முடியும். மும்பையைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என கணித்து கூறியுள்ளது. குறிப்பாக 85 தொகுதியிலிருந்து 105 தொகுதிகள் வரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் பிடிக்கும் என கூறியிருக்கிறார்கள். அதை நாம் மெய்ப்பிக்க வேண்டும். அதற்காக தொடர்ந்து நாம் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.